எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
அன்பிற்கினிய Rajanilai TV உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான ராசி பலன்களையும் பஞ்சாங்க பதிவுகளையும் பார்க்கலாம். ஆகஸ்ட் மாதம் ஞாயிற்றுக்கிழமை பத்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து, தட்சிணாயனம், விசுவாவசு வருடம், ஆடி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள், தேய்பிறை. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் மூன்று மணி பதினைந்து நிமிடம் முதல் நான்கு மணி பதினைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை கௌரி நல்ல நேரம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் இரண்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஆறு மணி வரை. குளிகை மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய திதி ஒரு மணி முப்பது முப்பத்தி முப்பத்தி நாலு நிமிடம் வரை பிரதமை, பின்பு துவிதிய திதி. இன்றைய யோகம் சோபனம் நாம யோகம். இன்றைய கரணம் ஒரு மணி முப்பத்தி நாலு நிமிடம் வரை கௌளவம், பின்பு தைத்துலாம். இன்றைய நட்சத்திரம் நான்கு மணி வரை அவிட்டம், பின்பு சதயம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மதியம் மூன்று மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை புனர்பூசம், பின்பு பூச நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டம ராசி கடகம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் சுக்கிரன் குரு, கடகத்தில் புதன் சூரியன், சிம்மத்தில் கேது, கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் சந்திரன் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய விசுவாவசு வருடம் தொடங்கி தட்சிணாயன மாதத்தில் ஆடி மாதமும் நிறைவுக்கு வருகிறது. இன்னொரு ஐந்து ஆறு நாட்களில் வந்து விடுகிறது. தேய்பிறையில் ஞாயிற்றுக்கிழமைகளில் என்ன செய்யலாம் அப்படின்னா, இறைவர்களோட நம்மளை ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது. ஒப்பிடுவதே தவறு, நிகர் வைப்பதே தவறுன்னு சொல்றோம். இறைவனோட இன்னொரு இறைவனையோ இன்னொரு விக்கிரகத்தையோ நிகர வச்சு பார்க்கக்கூடாது. இது மத மற்ற மதங்களிலும் இந்த நிகர வைக்கிறது இல்லை, இணை வை இணை சொல்லக்கூடாதுன்றாங்க. ஏன்னா கடவுள் பரபிரம்மம் எல்லாமே ஒன்று தான். அது வந்து உயர்ந்த மேலான ஒரு பரம்பொருள். இந்த பரம்பொருளை நாம் வழிபடுவதால் மட்டுமே நம் வாழ்க்கை மேன்மை அடையும். அதை வழிபாடை எப்படி செய்யணும் அப்படின்னா, ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒரு சிவனாலயம் செல்கிறோம் என்றால் முதலில் கோபுர தரிசனம், பின்பு கொடிமர வழிபாடு, நந்தியம்பதி வழிபாடு, பிறகு கணபதி வழிபாடு, முருகன் வழிபாடு, அதற்கு பிறகு சிவன் வழிபாடு. அந்த சிவன் வழிபாட்டுக்குள்ள போகும்போது பெரிய மாலை கட்டிட்டு போகணும்னு அவசியம் இல்லை. கை நிறைய வில்வத்தை கொண்டு இரு கைகளால் அணைத்து, வில்வத்தை கவரோட போகாதீங்க, எடுத்து கையில வச்சுக்கிட்டு ஒரு பதினோரு தடவை சுத்திட்டு வந்து கொடுத்து அவரோட பாதத்துல சமர்ப்பிக்கும் போது நம்முடைய காரியங்கள் ஜெயமாகிறத கண்கூடா பார்க்கலாம். இந்த வில்வத்திற்கு தீட்டு தோஷம் எதுவுமே கிடையாது. ஒரு முறை பயன்படுத்திய வில்வத்தை மீண்டும் அர்ச்சனைக்கு பயன்படுத்தலாம். மீதி எந்த ஒரு பொருளுக்கும் இல்லாத பேரு வில்வத்திற்கு உண்டு. அந்த வில்வ மரத்தை, அதாவது இறைவனுக்கு இணை வைக்கக்கூடாதுன்றாங்க. வில்வ மரத்தை நம்ம சுற்றி வந்தாலே போதும், வில்வத்தின் பயன்பாட்டை நம்ம எடுத்துக்கிட்டாவே போதும், உடல் நலம் சீர்படும்னு சொல்றாங்க. வில்வத்தோட தழை அவ்வளோ பெரிய, இந்த வில்வம் வந்து நமக்கு சிறந்த அருமருந்து. வில்வத்தில் கிடைக்கிற வில்வ பஷ்பம், வில்வ பஷ்பம் பண்ணி விபூதி, அது இன்னும் பேராற்றலை கொடுக்கும். இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு நோய்த்தன்மையோடு போறவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த விபூதியை கொஞ்சம் போட்டுக்குவாங்க. அப்போ அவங்களோட அவங்களோட உடலுமே சரியாயிடும்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த தூய்மை இல்லாதனால நம்ம அதை என்கரேஜ்மெண்ட் பண்றது இல்லை. ஏன்னா இப்போ குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க, விபூதி வாயில் போட்டுக்கிற மாதிரி குங்குமம் வாய் வாயில போட்டுக்குவாங்கன்றதுனால அதை இப்போ சொல்றது இல்லை. அதை நாங்களே தவிர்க்கிறோம். நீங்கள் வாயில போட்டுக்குன்னு சொன்னா அவங்க போய் என்ன பண்ணுவாங்க, அம்பாள் கோயில் போய் குங்குமம் டக்குன்னு போட்டுருவாங்க. ஏன்னா அதெல்லாம் வந்து வேறு மாதிரி கெமிக்கல்ஸாக மாறி போச்சு. உயர்தரமான இயற்கையாக கிடைக்கின்ற அந்த விபூதியை நாம் உட்கொள்ளும் போது உடலில் தீராத வியாதிகளும் தீரும். ஏன்னா அப்போ வந்து வில்வ பஸ்பம் நிறைய பஸ்பங்களை கொண்டு தான் விபூதி தயாரிச்சாங்க. இப்போ மாறி போயிடுச்சு. மாற்றத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளும் போகிறோம். ஆனால் வந்து வழிபாடு, வில்வ வழிபாடு பண்ணும்போது மிக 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 சிறப்பை தரும். இன்றைய ராசி பலன்களை பார்ப்போமா? மேன்மை பொருந்திய மேஷராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகுந்த ஒரு வாய்ப்புகளை தர காத்திருக்கிறது. சில பிடிவாத குணங்களை விட்டு ஒழித்தால் நலம் பிறக்கும் உங்களுக்கு. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து ஒரு சிறப்புமிக்க ஒரு நல்ல நாள், மகிழ்ச்சி தரமா இருக்கலாம். இன்னும் கொஞ்சம் கடன் வாங்கி செய்யக்கூடிய அமைப்புகள் இருக்குது, கொஞ்சம் விரயங்கள் அதிகமாக இருக்குது. கவலை தேவையில்லை. இந்த நாளை மகிழ்ச்சியோடு கொண்டாடினா செலவு பண்ணி தான் ஆகணும். செய்யுங்க, மகிழ்ச்சியா இருங்க. மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சற்று உடல் உபாதைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கிறது. உணவுப் பொருட்களில் முதலில் கவனமா இருங்க. உணவை வந்து அதிகமா டைமுக்கு மேல எடுத்துக்காதீங்க. ஒரு பத்து மணிக்கு மேல என்ன உணவு எடுத்தா நம்ம உடம்புக்கு நல்லா இருக்குன்னு பார்த்து எடுங்க. இந்த மாதிரி கண் தேவையற்ற உணவு பழக்கங்களாலே உங்கள் உடம்பு ஆரோக்கியம் இன்மையாக இருக்கின்றது. தேவையற்ற உணவு மட்டும் இல்லை, பேச்சுக்களும் சில மாதிரி பேச்சை உங்க பேச்சை கண்ட்ரோல் பண்றவரையிலும் உங்களுக்கு பிரச்சனையாக தான் இருக்கும். ஏன்னா ராசி அதிபதி இரண்டாம் இடத்தில் சூரியனோடு சேர்ந்து இருக்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இருந்த போதிலுமே உங்க வார்த்தைகளை உஷ்ணம் தெரியும். அதனாலே உடல் சோர்வு கிடை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால உணவு பழக்க வழக்கங்களில் கவனம் இன்று தேவை உங்களுக்கு. கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து ஒரு சிறப்பு மிக்க ஒரு நல்ல நாள். சந்திராஷ்டமம் நடக்குது, அப்புறம் எப்படி நல்ல நாள் அப்படிங்கிறீங்கன்னா, சந்திராஷ்டமம் இருக்கிறத ஜாக்கிரதையா கையாண்டவே நல்லது நடக்கும். இப்ப வீட்டுக்குள்ள செலவு வரும், அம்மாவை பத்தி செலவு வந்துடும், கணவனோ அல்லது மனைவிக்கு செலவு உண்டு, குழந்தைங்களுக்கு செலவு உண்டு, இவ்வளவுதான் சந்திராஷ்டமம். இவங்க கிட்ட நம்ம எரிச்சல் படாம இருந்தா போதும், அந்த நாள் சிறப்பு மிக்க நாளா இருக்கும். ஏன்னா இந்த கர்மாங்கிற ஒரு வீடியோ வந்துச்சு பாத்தீங்கன்னா, வீட்டுல ஒரு சின்ன தப்பு நடக்கும், அது அப்படியே ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் மாத்தி போய் கடைசியா ராத்திரி அவருக்கே வந்து சேரும். அந்த மாதிரி வீட்டில் இருக்கின்ற அமைப்பு சரியாக இருந்தால் சந்திராஷ்டமத்தை வெல்லலாம். வீட்டுல மகிழ்ச்சியா இருந்தா சந்திராஷ்டமம் ஒண்ணு கிடையவே கிடையாது. இதுதான் விஷயம். சந்திரங்கிறது தாய், உணவு, வீடு. இதை மெயின்டைன் பண்ணா உங்களோட கடகராசி இன்னைக்கு நாள்ல வந்து புகழ் பெறக்கூடிய அமைப்பு உள்ளது. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு பரிகாரத்தை தேடுகின்ற அமைப்பு. என்ன செஞ்சா நல்லா இருக்கும், நல்லா இருப்போம்னு நினைச்சு தேடிக்கிட்டே இருப்பீங்க. அதை நீங்க செய்தும் வெற்றி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்றைய நாள்ல இருக்குது. என்ன பிரதி செஞ்சுக்கணும், ஒரு இறை வழிபாட்டுக்குள்ள போகணுங்கிறது உங்களுக்கு இன்றைய நாள்ல குறிக்கப்பட்ட ஒரு விஷயம். அதை நீங்க அதை செய்யுங்க, நீங்க நிச்சயம் வெற்றி அடைவீங்க இந்த நாள்ல. கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்புமிக்க ஒரு நாளாக இருந்த போதிலும் வார்த்தைகளை கவனம் வச்சுக்க மாட்டீங்க. பிள்ளைகள் வழி ஏதோ ஒரு விஷயத்த கரிச்சு கொட்டி திட்டுற மாதிரி, இல்லை மற்ற சொந்த பந்தங்களை ஒரு தவறா பேசுகிற மாதிரி இருப்பீங்க. அது மாதிரி இருக்கிறப்போ மிகுந்த வந்து ஒரு தன தானியத்தை தேடுகின்ற ஒரு அமைப்பு இருக்கணும். அந்த அமைப்புக்குள்ள போனாதான் நீங்க வெற்றி அடைவீங்க. நம்ம தானம் தர்மங்கிறத வந்து வேறு வேறு மாதிரி பயன்படுத்திக்கிறீங்க. தான தர்மங்கள் வார்த்தையிலையும் இருக்கணும். மற்றவங்க நல்லா இருக்கணும் நீங்க எப்ப நினைக்கிறீங்களோ அப்ப நீங்க நல்லாவே இருப்பீங்க. கன்னிராசியை பொறுத்தவரை ஒரே மைனஸ் பாயிண்ட் என்னன்னா, அந்த செவ்வாய் வந்து ராசிக்குள்ள இருக்கிறது. செவ்வாய் இருக்கிறது வந்து ஒரு வித கோவத்தையும் பதட்டத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குது. அதுக்குள்ள போகாதீங்க. ஒரு வெற்றி வீரன்லாம் வந்துடல, அது உங்களுக்கு வரவும் வராது. சாஃப்ட் நேச்சரோட போங்க, அதான் ரொம்ப முக்கியம். இந்த நாள்ல இருந்து கவனம் தேவை உங்களுக்கு. துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள். என்ன கொஞ்சம் தலை கெட்டு போச்சுன்னு நல்லா இன்னைக்கு சொல்லும் போது ஐயோ எனக்கு என்ன பண்றதே புரியலையே, தலைகால் புரியன்றாங்களே, இன்னைக்கு அதுதான் துலாமுக்கு. எல்லா நலன்களையும் தேடி வரும். ஆனா அது கட்டி காப்பாற்றக்கூடிய அமைப்பு இல்லை. படிக்கிற மாணவர்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆ ரொம்ப ஜாலி லீவுன்னு எல்லாம் பண்ணுவாங்க. அஞ்சு மணிக்கு மேல உட்காந்து ஏன்னா ஹோம்ஒர்க் எழுதலன்னு. அந்த மாதிரி மற்ற எல்லா வயதினருக்கும் துலாம் ராசிக்காரங்களை பொறுத்தவரையிலும் எதிர்பாலினத்தை ஈஸியா எடை போட்டு இதுதான் ஜட்ஜ் பண்ண தெரியும். அவங்கள அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. இவ்வளவுதான் இந்த விஷயமே. அவங்கள அவங்கள புரிஞ்சுக்கிற மாதிரி இருந்தா இந்த நாள் உங்களுக்கு சிறப்பா இருக்கும்.
விருச்சிக ராசி என்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள். வெற்றி வாய்ப்புகள்லாம் தேடி வரும். ஆனா நீங்க உங்களை உங்களோட பழைய பஞ்சாங்கத்தை விட்டீங்கன்னா போதும். எனக்கு அது நடந்தது, இது நடந்தது, இது இதையே பேசாதீங்க. இன்னைக்கு ஜாலியா இருங்க, சந்தோஷமா இருங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தேடி வருது, அதை பயன்படுத்தி கொண்டால் வெற்றி நிச்சயம். தனுசு ராசி என்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு மகிழ்ச்சிகரமான நாளாக இருந்தாலும் ஒரு நிறைய மனசங்கடங்கள் ஏற்பட்டு மனசு தீரக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அதனால சற்று கவனம், எச்சரிக்கை தேவை. மகர ராசி என்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து ஒரு தெளிவான அமைப்புல இருந்தாலுமே ஒரு குழப்பம்தான் அதிகபட்சமா இருக்கும். ஏன்னா சந்திரன் இரண்டாம் இடத்துல இருக்கிறது மட்டும் இல்ல, சனி மூன்றாம் இடத்துல இருக்கிறது ஒரு பிரச்சனை தான். எந்த முயற்சி செய்தாலும் அந்த முயற்சி செய்த இடத்துலயே அது நிற்குது. அடுத்த முயற்சிக்கு போகலன்றதெல்லாம் யோசிக்க வேண்டிய அமைப்பே இல்லை. புரியுதுங்களா? ஏன்னா குருவின் பார்வை பன்னிரெண்டும் இரண்டுக்குமே இருக்கிறது. அதனால செலவும் உண்டு, வரமும் உண்டு. அதனால வரவை மகிழ்ச்சியா ஏற்றுக்கொள்ளுங்கள், செலவையும் மகிழ்ச்சியா செய்யுங்க, வெற்றி உண்டு உங்களுக்கு. கும்பராசி என்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து ஒரு சிறப்பான நாள். மகிழ்ச்சி, உற்சாகம், மீண்டும் ஒரு இல்லத்தில் ஒரு மகிழ்ச்சி சம்பவம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய கல்வியிலையும் வேலையிலையும் தொழிலமைப்பிலும் கவனமா இருந்தீங்கன்னா உங்களை யாருமே அடிச்சுக்க முடியாது. ஏற்கனவே இருந்த சிக்கல்களிலிருந்து நீங்கள் விடைபெற்று வருவதற்கான வாய்ப்பு இது வெகு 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 சீக்கிரத்தில் இருக்கிறது. வாழ்த்துக்கள். மீன ராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு நாளாக இருந்தாலுமே மன சந்தோஷங்கள் கிடைக்கும். ஒரு ஒரு பிரயாணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு வெளியூருக்கு போறன்ற ஒரு அமைப்பு இருக்கிறது. இது எல்லாமே இந்த நாள்ல உங்களுக்கு இருக்கிறது. மகிழ்ச்சிகரமான ஒரு நாள் எடுத்துக்கலாம் மீனத்தை பொறுத்தவரையிலும். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.